அறிமுக இயக்குனர் சம்யுக்தா விஜயன் இயக்கி தயாரிச்சு நடிச்சிருக்க படம் நீல நிற சூரியன். இந்த வாரம் திரைக்கு வந்திருக்க இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு உருவாகி இருக்க இந்த படத்தோட கதையில அரவிந்த்கிற இளைஞன், அதாவது நாயகனா சம்யுக்தா விஜயன், தன் வீட்டுக்கு ஒரே மகனா இருக்காரு. அவர் இப்ப ஒரு பிரைவேட் பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருக்காரு. அவர் சின்ன வயசுல இருந்தே தன்னை ஒரு பெண்ணாவே நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால இப்ப பெண்ணா மாற ஆசைப்படுறாரு. அதுக்காக பெத்தவங்களுக்கு தெரியாம தேவையான மருத்துவ சிகிச்சையும் எடுத்துட்டு வராரு. ஒரு கட்டத்துல தன்னோட ஆசைய பள்ளிக்கூடத்துலயும் வீட்லயும் சொல்றாரு. ஆனா அதுக்கு ரெண்டு இடத்துல இருந்தும் எதிர்ப்பு தான் வருது. இருந்தாலும் உடையிலையும் உருவத்திலையும் தன்னை ஒரு பெண்ணாவே மாத்திக்கிட்டு அரவிந்த்கிற தன் பெயரையும் பானுன்னு மாத்தி வச்சுக்கிறாரு.
Hello, my name is Banu.
இது நாள் வர பேண்ட்டு சட்டைன்னு போட்டுக்கிட்டு வேலைக்கு போன இவரு இப்ப திடீர்னு சேலையை கட்டிக்கிட்டு ஒரு பெண்ணா வேலைக்கு போறாரு. அதனால பள்ளிக்கூடத்துலையும் அவர் வீட்லையும் சில பல பிரச்சனைகள் வருது. அதை எப்படி சமாளிக்கிறாருங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை.
நீ எப்பவுமே விளங்க மாட்டேன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ பெரிய அசிங்கத்தை இழுத்து விடுவேன்னு தெரியலடா சாமி.
ஆரம்பத்துல அரவிந்த்னு ஆணாவும் அடுத்து பானுன்னு பெண்ணாவும் வர இந்த ரெண்டு கதாபாத்திரத்திலையும் யதார்த்தமா நடிச்சிருக்காங்க சம்யுக்தா விஜயன். அவர் ஆணா இருக்கும்போது இருந்த உணர்வுகளையும் பெண்ணா மாறினதும் ஏற்படுற சில தவிப்புகளையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கிற விதமும் மிக யதார்த்தம்னே சொல்லணும். அவருக்குள்ள வர காதலும் இறுதி காட்சியில உண்மைக்கு மாறா அவர் பேச வேண்டிய அந்த சூழலும் அதனால் அவர் கண் கலங்கும் காட்சிகள்ல அவரோட சேர்ந்து நம்மையும் கண் கலங்க வைக்கிறாரு. இவங்களோட சேர்ந்து நடிச்சிருக்க கஜராஜ், கீதா கைலாசம், பிரசன்ன பாலச்சந்திரன், ஹரிதான்னு எல்லாருமே தேவையான நடிப்பை கொடுத்து சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு, இசைன்னு மூன்றையும் தனி ஒருத்தராக இருந்து சிறப்பாக செய்து கொடுத்திருக்காரு ஸ்டீவ் பெஞ்சமின். உண்மையை சொல்லணும்னா இந்த படத்துல குறைகள்னு பெருசா எதையும் சொல்ல முடியாத அளவுக்கு படம் எடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லணும்னா இந்த படம் ஒரு திருநங்கையோட மனதையும் உணர்வையும் இதுவரை யாரும் சொல்லாத வகையில இயல்பா படம் பிடிச்சு காட்டியிருக்கு.
முதல்ல ஆம்பளை மாதிரி நடந்துக்கடா.
ப்ளீஸ்டா.